அதிமுகல இருந்து முழுவதுமாக நீக்கப்பட்ட கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் நேத்தைக்கு காலையில தன்னுடைய எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா பண்ணாரு. பண்ணிக்கிட்டு பட்டினப்பாக்கத்துல, அதாவது சென்னையில இருக்கக்கூடிய பட்டினப்பாக்கத்துல தவெக தலைவர் விஜய் கூட ரெண்டு மணி நேரம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அதுக்கப்புறமா இன்னைக்கு காலையில அதிகாரப்பூர்வமா தவெகல இணைஞ்சிருக்காரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள். அவருக்கு என்னென்ன பதவிகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி மக்களிடையே பேசப்பட்டிருந்து, ஊடகங்கள் வழியா சில தகவல்கள் நமக்கு வெளியா இருந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தவெக நிர்வாக குழு தலைமை பொறுப்பாளருங்கிற முக்கிய பதவியையும் அமைப்பு பொறுப்பாளர் அப்படிங்கிற இன்னொரு பதவியும் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கே ஏ செங்கோட்டையன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு பதவியுமே பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பொறுப்பு. எப்பவுமே விஜய் கூட தனிப்பட்ட முறையில வந்து தொடர்புல இருக்கிற மாதிரியே வந்து உள்ள ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க. அமைப்பு பொறுப்பாளர் அப்படிங்கும்போது நாலு மாவட்டத்துல உள்ள கட்சி விஷயங்களை வந்து மேற்பார்வையிடுறது வந்து கே ஏ செங்கோட்டையனோட வேலை அப்படின்னு. என்னென்ன மாவட்டம்னு பாத்தீங்கன்னா கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு. இந்த நாலு மாவட்டங்கள்ல உள்ள கட்சி விஷயங்களை வந்து எல்லா அந்த நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து மேற்பார்வையிடக்கூடிய வந்து செங்கோட்டையனோட வேலை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த பொறுப்புகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஆனந்த் அவர்கள் பொதுச் செயலாளர், தவெகனோட பொதுச் செயலாளரா நேரடியாவே வந்து விஜய் கூட தொடர்புல இருக்கக்கூடியவரா இருக்காரு. இந்த பொறுப்புகள் எல்லாம் வந்து அதை விட பெரிய பொறுப்பா என்னன்னு இன்னும் அதை பத்தி சொல்லல. ஏன்னா ஆனந்த் அவர்கள் ஏற்கனவே நமக்கு சில தகவல் வெளியா இருந்துச்சு. ஏன்னா ஆனந்த் அவர்கள் வேற யாரையும் விஜய் கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு எப்பவுமே தான் மட்டும்தான் வந்து விஜய் கூட வந்து நெருங்கிய இதுல இருக்க நட்புல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வட்டாரத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்கத வந்து அந்த நிர்வாகத்தை சேர்ந்தவர்களே சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம் ஏற்கனவே. அதனால இந்த விஷயங்கள் வந்து விஜய் ஆஹ் விஜய் ஆனந்தை விட கே ஏ செங்கோட்டையன் அவர்களுக்கு இன்னும் நெருங்கிய பொறுப்பு கொடுத்திருக்காரா என்னங்க விஷயம் எதுவும் தெரியல. அதே மாதிரி கே ஏ செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் வந்து தவெகனோட தலைமை அலுவலகத்துக்கு வந்திருந்தாங்க எல்லாருமே. இதுல முன்னாள் எம்பியா இருந்த சத்யபாமாவும் தவெகவுல இணைஞ்சிருக்காங்க. நிறைய முக்கியமான புள்ளிகள் அதிமுகல இருந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவா ஆதரவா இருந்த எல்லாருமே வந்து தவெகல இணைஞ்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து வரவேற்றிருக்காரு. இவங்க எல்லாருக்குமே வந்து பொறுப்புகள் வழங்கப்படும் அப்படிங்கிறத தவெக வட்டாரம் வந்து சொல்லியிருக்கு.